ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். TNPSC நியூ சிலபஸை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC new சிலபஸில் யூனிட் 6 அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற சங்க காலத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து தென்னிந்திய வரலாறுக்குள்ளே வருங்க. சங்க காலம்னு டைரெக்டாகவே கொடுத்துருப்பாங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட் எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் இருக்குதுங்க. எங்கெங்கே இருக்குது அப்படின்னா, 6ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியில் இருக்குது. 2 இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஒன்று தென்னிந்திய பெருங்கற்கால பண்பாடுங்கிற ஒரு பாடத்தில் இருக்கும். இன்னொன்று தென்னிந்தியாவில் முக்கியமான நகரங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கும். ஸோ 2 இடத்துல கொடுத்துருப்பாங்க. 9த்தில் வந்து கொடுத்துருக்காங்க, வரலாறு பகுதியில் இருக்குது. 11த்தில் வரலாறுலேயும் எத்திக்ஸ் புத்தகத்துலையும் இருக்குது. அதுவே பழைய சமச்சீர் புத்தகம் 11th ஹிஸ்ட்ரிலையும் கொடுத்துருக்காங்க. புதிய சமச்சீர் புத்தகத்தில் 4வது வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பல இடங்களில் இந்த டேட்டாக்களெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒன்றா கோர்த்து தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை மட்டும் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்க காலம்னா என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்க நமக்கு என்னென்ன எவிடன்ஸ் இருக்குது, சங்க காலத்திலிருந்த அரசர்கள், சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் குறுநில மன்னர்கள், அவங்கள பற்றி என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல சங்க காலம்னா என்னங்கிறத பார்த்துடலாம். சங்க காலம் அப்படிங்கிறது சங்கங்களை அமைத்து தமிழை வளர்த்த காலம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழில் 3 சங்கம் இருந்தது. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதல் சங்கம் தென்மதுரையில் இருந்தது. அதாவது இப்போ இல்லை, ஆனால் முற்காலத்தில் இருந்திருக்கு. அதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா காய்ச்சின வழுதி அப்படிங்கிற ஒரு அரசர் உருவாக்கியிருக்காரு முதல் தமிழ்ச்சங்கத்தை. இந்த தமிழ்ச்சங்கத்தில் வந்து கடவுள்கள் இருந்தாங்க, முனிவர்கள் இருந்தாங்க அப்படி சொல்கிறாங்க. நிறைய நூல்கள் எழுதப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த நூல்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கல, ஏன்னா இது சுனாமியால் அழிஞ்சிருச்சு. அடுத்து இரண்டாவது தமிழ்ச்சங்கம் அமைந்த இடம் கபாடபுரம். இதை உருவாக்குனது வெண்டேர்ச்சிலியன் அப்படிங்கிற ஒரு மன்னன். ஆனால் இந்த கபாடபுரத்தில் இருந்த தமிழ் நூல்களும் அழிஞ்சிருச்சு. அதில் ஒரே ஒரு நூல் மட்டும் தப்பிச்சுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். அதற்கு பிறகு மூன்றாவது தமிழ்ச்சங்கம் இப்போ இருக்கிற மதுரையில் உருவாக்கப்பட்டிருக்கு. உருவாக்குனவர் முடத்திருமாறன் உருவாக்கியிருக்காரு. இப்படி 3 தமிழ்ச்சங்கங்கள் உருவாகியிருக்கு. இந்த சங்கங்கள் அமைக்கப்பட்ட காலத்தை தான் சங்க காலம் சொல்கிறாங்க. இதனுடைய கால வரையறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த உங்களுடைய காலம் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஆண்டுகள் இந்த சங்க காலமானது இருந்திருக்கு. சங்க காலத்தில் நிறைய இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். தொல்காப்பியம், 8 தொகை, 10 பாட்டு, 17 கீழ்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதெல்லாமே சங்க காலத்தில் வரும். ஆனால் நல்லா கவனிங்க, அதாவது ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரமும் மணிமேகலை மட்டும்தான் இங்கே வரும். மற்ற காப்பியங்களெல்லாம் பிற்காலத்தில் எழுதப்பட்டிருக்கும். சரிங்களா? இது எல்லாமே நம்ம முன்னாடி இருக்கிற எவிடன்ஸு. தமிழில் இருக்கிற எவிடன்ஸை சொன்னால் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ் இலக்கியங்களில் சும்மா கதை கூட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் இதற்கான வேறு சான்றுகளும் இருக்குது. வேறு சான்றுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிங்க அரசர் காரவேலர் அப்படிங்கிறவர், கலிங்கம்னா ஒடிசா, ஒடிசாவுடைய அரசராக இருந்த காரவேலர் அப்படிங்கிறவர் ஹதிகும்பா கல்வெட்டு அப்படிங்கிற கல்வெட்டை வெட்டி வச்சிருக்காரு. அந்த கல்வெட்டு மூலமாகவும் தமிழர்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியுது. புகழூர் கல்வெட்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. இது எங்கே இருக்குன்னா கரூருக்கு பக்கத்தில் புகழூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேயும் கல்வெட்டு இருக்குது. அதை படித்தும் நம்ம சங்க காலத்தை தெரிஞ்சுக்கலாம். அசோகர் காலத்தில் 2வது மற்றும் 13வது பாறை கல்வெட்டுகள் வெட்டப்பட்டது. இந்த 2 பாறை கல்வெட்டை படித்தோம்னாலும் தமிழர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே நம்ம முன்னாடி இருக்கிற கல்வெட்டு சான்றுகள். அடுத்து வேறு எவிடன்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டால் செப்பேடுகள் இருக்குது. வேள்விக்குடி செப்பேடு, சின்னமனூர் செப்பேடு, இது எல்லாமே நம்ம முன்னாடி இருக்கிற செப்பேடுகள். இதை படித்தோம்னாலும் தெரிஞ்சுக்கலாம். சரி, இதெல்லாமே ஒத்துக்க முடியாதுப்பா, வேறு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், வெளிநாட்டவர் குறிப்பு இருக்குது. வெளிநாட்டுக்காரங்க சங்க காலத்தை பற்றி எழுதி வச்சுருக்காங்க. ரோம் நாட்டை சார்ந்த பிளினி அப்படிங்கிறவர் இயற்கை வரலாறு அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலில் சங்ககால தமிழகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. தாலமி அப்படிங்கிறவர், இவர் ரோம் நாட்டை சார்ந்தவர். இவர் புவியியல் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா ஜியோகிராஃபிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்திலையும் இவர் தமிழ்நாட்டை பற்றி சொல்லியிருக்காரு. மெகஸ்தனிஸ் யார்? அசோகருடைய காலத்தை சார்ந்தவர், அசோகருடைய அப்பா காலத்தை சார்ந்தவர் மெகஸ்தனிஸ். அவர் வந்து இண்டிகாங்கிற புத்தகம் எழுதியிருக்காரு. அதுலேயும் தமிழர்களை பற்றிய தகவல் இருக்குது. அடுத்து இலங்கையுடைய புத்த சமய நூல்கள் ராஜாவளி, மகாவம்சம், தீபவம்சம், அந்த நூல்கள்லையும் தமிழகத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நம்ம முன்னாடி நிறைய எவிடன்ஸ் இருக்குது. கல்வெட்டு சான்றும் இருக்குது, செப்பேடும் இருக்குது, வெளிநாட்டவர் குறிப்பு இருக்குது, சங்ககால இலக்கியங்கள் இருக்குது. எல்லாத்த படித்தோம்னாலும் தமிழர்களுடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சங்க காலத்தில் தமிழகத்தை 3 அரசர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். 3 பேருமே இருந்திருக்காங்க. இவங்களை பற்றி தேவையான அளவுக்கு பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சேரர்கள். சேரர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற கேரளா பகுதி, அதாவது தமிழ்நாட்டுடைய மேற்கு பகுதியை ஆட்சி பண்ணவங்க தான் சேரர்கள். சேரர்களை பற்றி அசோகருடைய கல்வெட்டுகளில் கேரள புத்திரர்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. கேரள புத்திரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேரர்களுடைய தலைநகராக இருந்தது வஞ்சி. வஞ்சி தான் அவங்களுடைய தலைநகராக இருக்குது. இதில் வந்து ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. நிறைய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கேரளாவில் திருவஞ்சைக்களம்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் தான் வஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. திருவஞ்சைக்களம், வஞ்சைக்களம் அப்படிங்கிறது வஞ்சின்னு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில அறிஞர்கள் இல்லைப்பா, தமிழ்நாட்டில் கரூருக்கு பக்கத்தில் வஞ்சின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே இருக்கிறது தான் சேரர்களின் தலைநகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுன்னு உறுதியாக தெரியல. இவங்களுடைய துறைமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டி முசிறி. முசிறிங்கிறது ஒரு துறைமுகங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இது வந்து எங்கே இருக்கும்னா கேரளா பக்கத்தில் இருக்குது. மேற்கு கடற்கரை பகுதியில் இருக்கிற ஒரு துறைமுகம் தான் முசிறி. இந்த முசிறியை பற்றி மூத்த பிளினி அப்படிங்கிற அறிஞர் வந்து, இவர் வந்து ரோம் நாட்டை சேர்ந்தவர், இவர் வந்து எழுதி வச்சிருக்காரு. இவர் என்ன எழுதி வச்சிருக்காருன்னா, இந்தியாவுடைய முதல் பேரங்காடி முசிறின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாயிண்ட்டை வந்து போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இந்தியாவின் முதல் பேரங்காடி என மூத்த பிளினி குறிப்பிட்ட நகரம்னு கேட்டிருந்தாங்க. முசிறியை தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த முசிறி நகரத்தை சார்ந்த ஒரு வணிகருக்கும் அதே மாதிரி அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்த வணிகருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. பாப்ரஸ் அப்படிங்கிற ஒரு வகையான தாவரத்தில் அந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. அது கிமு 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் வியன்னா அருங்காட்சியகத்தில் இருக்குது. இந்த வியன்னா அப்படிங்கிறது ஆஸ்திரியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குங்க, ஐரோப்பா கண்டத்தில் இருக்குது, ஆஸ்திரேலியா கிடையாது, ஆஸ்திரியா. அந்த நாட்டில் வியன்னாங்கிற ஒரு அருங்காட்சியகம் இருக்குது, அங்கே வச்சுருக்காங்க. இப்போ போனால் கூட பார்க்கலாம். ஸோ அதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, சேரர்கள் காலத்தில் முற்காலத்திலேயே வணிகம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. சேரர்களுடைய மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனம்பூ மாலை. பனம்பூவை மாலையாக அணிஞ்சிருக்காங்க. இவங்களுடைய மாலையை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் அவங்க சேரர்களா சோழர்களா பாண்டியர்களா அப்படின்ட்டு. சேரர்கள் அப்படின்னாவே பனம்பூவை மாலையாக அணிஞ்சிருப்பாங்க. இவங்களுடைய சின்னம் சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில் அம்பு. அவங்களுடைய கொடியில் வில் அம்பு இருக்கும். அதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க சேரர்கள் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் கேட்பாங்க. தலைநகரை கேட்பாங்க, துறைமுகத்தை கேட்பாங்க, மாலை என்னன்னு கேட்பாங்க, சின்னம் என்னன்னு கேட்பாங்க. இந்த நாலு தான் முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிடுங்க, அதுதான் பெட்ரு. அடுத்து இந்த சேரர்கள் அப்படின்னாவே அந்த அரசர்களுக்குன்னு சொல்லிட்டு சிறப்பான பட்டங்கள் சூட்டப்படும். இந்த பட்டத்தை வேறு யாருமே சூட்ட மாட்டாங்க. ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை, இந்த பேரில் ஏதோ ஒரு பேர் இருந்தால் கண்டிப்பாக அந்த அரசன் சேர அரசன் தான். ஸோ இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அவர் சேரரா சோழரா பாண்டியரா அப்படின்ட்டு. இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிமு 1ஆம் நூற்றாண்டை சார்ந்த புகழூர் கல்வெட்டு. புகழூர் கல்வெட்டை பற்றி நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, எங்கே இருக்குது? கரூருக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கல்வெட்டில் 3 தலைமுறை சேர அரசர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. முதல் அரசன் பெருஞ்சோறு உதயன் சேரலாதன். பெருஞ்சோறு அப்படிங்கிற பேர் ஏன் வந்திருக்கு அப்படின்னா, இவர் வந்து இந்த மகாபாரதம் போர் நடந்தது பார்த்தீங்களா, அந்த போரில் வந்து 2 பேருக்கும், அதாவது பாண்டவர்கள் கௌரவர்கள் 2 பேருக்கும் சாப்பாடு வழங்கியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் பெருஞ்சோறு உதயன் சேரலாதன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாவதாக வர்றவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், இமயமலைக்கே படையெடுத்து போனவர். மூன்றாவதாக வர்றவர் சேரன் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவனும் இமயமலை மேலே படையெடுத்து போயிருக்காரு. அங்கே படையெடுத்து கனக விஜயர் அப்படிங்கிற ஒரு அரசரை தோற்கடித்து அங்கேருந்து கல் கொண்டு வந்து அதன் அடிப்படையில் கண்ணகிக்கு கோயில் கட்டினாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தினாரு சொல்கிறாங்க. இந்த கண்ணகி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோவிலில் விழா நடக்கும்போது இலங்கை அரசன் கயவாகு அப்படிங்கிறவர் அந்த பண்டிகைக்கு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இது வந்து வரலாற்று ஆதாரம். ஸோ சேரர்களை பற்றி நம்ம இவ்வளோ தெரிஞ்சிட்டா போதும், இவ்வளோ தான் பாயிண்ட்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சோழர்கள். சோழர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவங்க தமிழ்நாட்டுடைய கிழக்கு பகுதியை ஆட்சி பண்ணுவாங்க. இன்றைக்கி இருக்கிற காவேரி பகுதியை சுற்றியும் ஆட்சி பண்ணவங்க தான் சோழர்கள். சோழர்களுடைய தலைநகரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் தலைநகராக உறையூர் இருந்திருக்கு. பிற்காலத்தில் அதை பூம்புகாருக்கு மாற்றிருக்காங்க. பூம்புகார்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா புகார்னு சொல்லுவாங்க. இது துறைமுகமாகவும் இருந்திருக்கு, தலைநகரமாகவும் இருந்திருக்கு. சோழர்களுடைய மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பூ மாலை.
சோழ அரசர் அத்திப்பூ மாலை தான் போட்டிருப்பார். பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் இவர் சோழரா பாண்டியரா சேரரா அப்படின்ட்டு. சேரரை பற்றி நம்ம என்ன பார்த்தோம்? பனம்பூவை மாலையை அணிஞ்சிருப்பாங்கன்னு பார்த்தோம். ஆனால் இவர் அத்திப்பூவை மாலையை அணிஞ்சிருப்பார். இவங்களுடைய சின்னம் புலி. இவங்களுடைய நாணயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புலி இருக்கும், இன்னொரு பக்கம் யானை உருவம் இருக்கும். இந்த சோழ அரசர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களும் பட்டம் சூட்டிக்குவாங்க. இவங்க பட்டத்தை வேறு யாருமே வச்சுக்க மாட்டாங்க. என்னென்ன பட்டம் பாருங்களேன்: சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். இந்த பேரில் ஏதோ ஒரு பேர் வந்ததுன்னா கண்டிப்பாக அவர் சோழ அரசர் தான். சங்க காலத்தை சேர்ந்த சோழ அரசர்களில் முக்கியமானவர், தெரிஞ்சுக்க வேண்டியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிகால சோழன். கரிகால சோழன் இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பட்டினப்பாலைன்னு ஒரு நூல் இருக்குதுங்க. பட்டினப்பாலை, இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கு. பட்டினப்பாலைன்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலை படித்தோம்னா கரிகால சோழனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நூலை யார் எழுதியிருக்காங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பார். இந்த நூலில் அவர் சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த பாயிண்ட்டை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொன்னவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த கரிகால சோழன் ஒரு பெரிய வீரனாக இருந்திருக்காரு. எப்படிப்பட்ட வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 போர் பண்ணியிருக்காரு. முதல் போரில் சேரர்கள், பாண்டியர்கள் மற்றும் 11 குறுநில மன்னர்கள், 11 பேர் எல்லாமே சேர்ந்து இவர் மேலே படையெடுத்து வந்திருக்காங்க. ஆனால் இவர் வெண்ணி பறந்தலை அப்படிங்கிற இடத்துல அவங்க எல்லாரையும் தோற்கடிச்சிருக்காரு. அடுத்து இன்னொரு டைம் பாருங்களேன், 9 குறுநில அரசர்கள் ஒன்றா சேர்ந்து வந்திருக்காங்க. அதை வாகை பறந்தலை போர் அப்படிங்கிற போரில் தோற்கடிச்சிருக்காரு. ஸோ பெரிய வீரராக கரிகால சோழன் இருந்திருக்காரு. சோழர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இவ்வளோ தான் சங்க காலத்தில் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பாண்டியர்கள். பாண்டியர்கள் தமிழ்நாட்டுடைய தெற்கு பகுதியை ஆட்சி பண்ணுவாங்க. பாண்டியர்களுடைய தலைநகர், முதல் தலைநகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொற்கை. கொற்கை அப்படிங்கிறது இன்றைய தூத்துக்குடிங்க. இந்த கொற்கையை பற்றி ரோம் நாட்டில் இருந்த பெரிப்ளஸ் அப்படிங்கிறவர் அவருடைய நூலில் எழுதி வச்சிருக்காரு. அவர் எப்படி எழுதியிருக்காருன்னா கொள்கொய் அப்படின்னு எழுதியிருக்காரு. கொற்கைங்கிறத கொள்கொய்ன்னு எழுதியிருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்களுடைய முற்கால தலைநகர் கொற்கை, இப்போ பிற்காலத்தில் மதுரை வந்து தலைநகராக மாறி இருக்கு. பாண்டிய அரசர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய மாலை வேப்பம்பூ மாலை. இந்த மாலை மட்டும்தான் முக்கியங்க, நமக்கு கன்ஃபியூஷன் ஆகும், பார்த்துக்கோங்க. சேரர்கள்னா பனம்பூ மாலை, சோழர்கள்னா அத்திப்பூ மாலை, பாண்டியர்கள்னா வேப்பம்பூ மாலை. பாண்டியர்களுடைய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் சின்னம், குறிப்பாக 2 மீன்கள். பாண்டியர்களுடைய சின்னம் 2 மீன்கள். அதுவே சோழர்கள் அப்படின்னா புலி, அதுவே சேரர்கள்னா வில் அம்பு. இந்த மாலை சின்னம் ரெண்டில் தான் குழப்பம் வரும், பார்த்துக்கோங்க. பாண்டியர்களும் பட்டப்பேர்களை சூட்டியிருக்காங்க. மாறன், வழுதி, செழியன், தென்னர். இந்த பேரில் ஏதோ ஒரு பேர் அரசர்களுக்கு வைக்கப்படும்.
சங்க காலத்தில் இருந்த சிறந்த அரசர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். தலையாலங்கானத்து சிறுவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன், இவரை பற்றி தெரிஞ்சிட்டா போதும். இவர் என்ன பண்ணியிருக்காரு? சேரர்கள், சோழர்கள், 5 குறுநில அரசர்கள் எல்லாருமே சேர்ந்து இவர் மேலே படையெடுத்து வந்திருக்காங்க. அந்த படையை தலையாலங்கானம் அப்படிங்கிற இடத்துல நெடுஞ்செழியன் தோற்கடிச்சிருக்காரு. அதனால தான் தலையாலங்கானத்து சிறுவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிங்கிற பட்டப்பேர் இவருக்கு வந்திருக்கு. இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மாங்குளத்தில் ஒரு கல்வெட்டு இருக்குதுங்க. அந்த கல்வெட்டு கிமு 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் இவரை பற்றி நம்ம படிக்க முடியுது. அந்த கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொற்கையின் தலைவன், பரதவர்களின் தலைவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், மதுரை காஞ்சின்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலும் வேள்விக்குடி செப்பேடு அப்படிங்கிற செப்பேடும் முதுகுடுமி பெருவழுதி அப்படிங்கிற ஒரு பாண்டிய அரசரை பற்றி சொல்லுது. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நிறைய நாணயங்களை விட்டுருக்காரு. இவருடைய பேரை வச்சு நிறைய புராண கதைகள் வர்ற மாதிரி உருவாக்கி நாணயங்களை விட்டுருக்காரு முதுகுடுமி பெருவழுதி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்களை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய நீடு என்னவோ, உங்களுக்கு என்ன வீடியோ தேவைப்படுது, என்ன டாப்பிக்கில் தேவைப்படுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நாங்கள் இனிமேல் என்ன பண்ணலான் இருக்கோம்னா, நீங்கள் கேட்குறத வீடியோவை மேக் பண்ணி போடலான் இருக்கோம். ஸோ உங்களுடைய நீடு என்னவோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கமெண்ட்டாக போட்டிங்கன்னா அதை எடுத்து மேக்ஸிமம் என்ன கமெண்ட் வருதோ அதை அடிப்படையாக வச்சு நம்ம வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். வீடியோ போடுவோம், சரிங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிறதையும் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. அதனால் இந்த டாப்பிக்கை நம்ம எடுத்து வீடியோவாக மேக் பண்ணியிருக்கோம். சரி, ஓகே, கடையில் வள்ளல்கள் பார்க்கலாமா? அதாவது வள்ளல்கள் அப்படிங்கிறவங்க அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. சின்ன சின்ன பகுதியை ஆட்சி பண்ணவங்க தான் வள்ளல்கள். வள்ளல்களை பொறுத்த வரைக்கும் கடையேழு வள்ளல்கள்னால் 7 வள்ளல்கள் கடைசியாக வாழ்ந்த அரசர்கள், 7 வள்ளல்கள் இருக்காங்க. இவங்களை பற்றி ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். பேகன் அப்படிங்கிறவர் பழனிமலை பகுதியில் வாழ்ந்திருக்காரு. இவரை பற்றி சொல்லணுன்னா மயிலுக்கு அந்த போர்வையை வழங்கினார்ல, அவர் தான் இவர். பாரிங்கிறவர் ஒருத்தர் இருந்திருக்காரு, பரம்பு மலை பகுதியை ஆட்சி பண்ணவர். அதாவது பார்த்தீங்கன்னா முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரின்னு படிச்சிருப்போம்ல, அவர். அதியமான், இவர் தகடூர் பகுதியை ஆட்சி பண்ணியிருக்காரு. தகடூர் அப்படிங்கிறது இன்றைய தருமபுரி. ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தார்ல, அவர் தான் இவர். வல்வில் ஓரின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து கொல்லிமலை பகுதியை சார்ந்தவர். இவரும் ஒரு வள்ளல் தான். ஆய் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருக்காரு, பொதிகை மலை பகுதியில் இருந்திருக்காரு. இவரும் ஒரு வள்ளல் தான். திருமுடிக்காரி அப்படிங்கிறவர் மலை மாநாடு பகுதியில் இருந்திருக்காரு. அதாவது திருக்கோவிலூர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவரும் ஒரு வள்ளல் தான். நல்லி அப்படிங்கிறவர் காண்டீர மலை அப்படிங்கிற மலைப்பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவரும் ஒரு வள்ளல் தான். கடையேழு வள்ளல்கள் மொத்தம் 7 பேர். இவங்க என்னென்ன பகுதியை சார்ந்தவங்க அப்படின்னு கூட பார்த்துக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. பட் இவங்களை பற்றி மோஸ்ட்லி கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து சங்க காலம்னா என்ன, சங்க காலத்திலிருந்த அரசர்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இன்னும் இருக்குது, சங்ககால சமூகத்தை பற்றி நம்ம ஜஸ்ட்டு என்னங்கிறத தெரிஞ்சிட்டா போதும். அதை அடுத்த வீடியோவில் நம்ம தனியாக பார்க்கலாம், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாகத்தை ரெடி பண்ண உடனே வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் நான் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும். அல்லது வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டு எல்லா இடத்தையும் டச் பண்ணி பாருங்கள். நான் லிங்க்கை வந்து செட் பண்ணி வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.